Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பேட் பாய்ஸ் மீது அதிக ஈர்ப்பு கொள்வது ஏன்? பெண்கள் கூறும் அசாத்திய காரணங்கள். இப்போதுள்ள சினிமாத்தனமான வாழ்க்கையில் திரையில் ஓடும் ரீல் படத்தை ரியல் வாழ்க்கையில் ஒட்டி பார்க்க வேண்டும் என்றுதான் பலரும் ஆசைப்படுகின்றனர். இதில் என்ன தவறு என்கிறீர்களா? அளவுக்கு மீறி மாயை உலகினுள் காலடி எடுத்து வைத்துவிட்டால் மெய் உலகினுள் மீண்டும் வருவது மிகவும் கடினம். இப்படிதான் சில பெண்கள் தொண்ணூறுகளில் இருந்தே பேட் பாய்ஸ் தான் பெஸ்ட், அம்பி எல்லாம் வேஸ்ட் என இருக்கிறார்கள். இவர்களின் விகிதம் மிகவும் குறைவுதான். ஆனால் சமூகத்தில் இவர்கள்தான் பெரும்பாலும் இருப்பது போன்ற பிம்பம் விளங்குகிறது. இதற்கு காரணம் நான் love பண்றேன் love பண்றேன் என இவர்கள் கத்திக்கொண்டே காதலிப்பதுதான். சரி, அப்படி என்னதான் இருக்குன்னு பேட் பாய்ஸ் தான் love பண்ற பெஸ்ட் என்கிறார்கள் என்ற கேள்வியை வைத்தால் அதற்கு சில அசாத்திய காரணங்களும் கூறுகின்றனர். காரணம் ஒன்று, பேட் பாய்ஸ் மிகவும் வலிமையாகவும் உறுதியாகவும் இருப்பது பெண்களுக்கு பிடித்துள்ளதாம். காரணம் இரண்டு, வலிமையாக உறுதியாக இருப்பதால் அவர்கள் தங்களை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்வார்கள் என நம்புகிறார்கள். காரணம் மூன்று, இவர்கள்தான் மெய்யாலுமே ஆம்பளை என்கின்றனர். மேலும் இவர்கள் பிளாட் செய்யும் ஆண்களைப் போல பொய்கள் கூறுவதில்லை. பெண்களை அடிடா அவள உதடா அவள என்று பேசுவதில்லை என்கின்றனர். காரணம் நான்கு, பேட் பாய்ஸ் அவர்கள் மீது அதிக நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். அது பிடித்தமான குணமாக இருக்கிறது. காரணம் ஐந்து, பேட் பாய்ஸிடம் போராடும் குணம் அதிகமாம். எவ்வளவு தூரம் வாழ்க்கையை வாட்டி வதைத்தாலும் அசால்ட்டாக இருப்பார்களாம். காரணம் ஆறு, பேட் பாய்ஸ் பொய் கூற மாட்டார்கள். எங்களை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக இல்லாததை பேச மாட்டார்கள் என்கின்றார்கள். கருத்து. ஆக மொத்தம் மெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணுமா? மேலும் பல இடங்களில் உடல் திறனுடன் இருக்கும் ஆண்கள் தான் பேட் பாய்ஸ் என்ற கண்ணோட்டம் கொண்டு இவர்கள் கூறுகின்றனர். மெய்யாலுமே பேட் பாய்ஸ் போன்று டெரர் என்பது இவர்களுக்கு தெரியாதோ?
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பேட் பாய்ஸ் மீது அதிக ஈர்ப்பு கொள்வது ஏன்? பெண்கள் கூறும் அசாத்திய காரணங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.